ஆன்மீகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? Iraiva சேனலை சப்ஸ்கிரைப்.
Iraiva நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி நேயர்கள் எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதம் என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்க போகுது, நன்மைகள் இருக்க போகுது, குறிப்பா முருகன் கோவில் எங்க போனா என்ன நன்மை கிடைக்க போகுது அப்படிங்கறது இதெல்லாத்தையுமே கணித்து சொல்றதுக்காக நம்மளோட இணைஞ்சிருக்காங்க சவுத் இந்தியாவினுடைய best tarot card reader and spiritual healer நம்ம Sara மேம். Sara மேம் வணக்கம். இந்த மாதம் என்னென்ன மாதிரியான நன்மைகள் தனுசு ராசி நேயர்களுக்கு இருக்க போகுது?
உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுடைய வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ராசியில் இருக்கிறவங்களுக்கு வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல ஒரு கூட்டு முயற்சி செய்வீங்க. கொலீக்ஸோட உங்களுக்கு ஒரு இமோஷனல் பாண்டிங் கிடைக்கும். சில கொலீக்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு சில கொலீக் உங்களுடைய நண்பர்களாக மாறுவாங்க. ஏன்னா அவங்களோட அந்த அண்டர்ஸ்டாண்டிங் பாண்டிங் நல்லா இருக்கும். ஈவன் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா கூட உங்களுக்கான பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் வந்து அமைவாங்க. உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் உங்களுக்கும் ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் அந்த மாதிரியான க்ரியேட் ஆகும். ஸோ கூட்டு முயற்சி அது வந்து ஒரு இமோஷ்னல் பாண்டிங்காக க்ரியேட் ஆகிட்டு அதை சார்ந்து நீங்கள் எப்படி நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸ் இல்லை வேலையை கொண்டு போகிறீங்க, எப்படி சக்ஸஸ் பண்ண போகிறீங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுடைய தொழில் வேலை சார்ந்த இடங்கள்ல நடக்கும். ஏதாவது ஒரு கெட் டுகெதர், பார்ட்டி, செலப்ரேஷன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மையை உருவாக்கி கொடுக்கும் அப்படின்னு இருக்கு. ஸோ தொழில் வேலை இடங்கள்ல மனஸ்தாபங்கள்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து நீங்கிடும், அதெல்லாம் சரியாயிடும். ஸோ அவங்களுக்கும் உங்களுக்கும் இருக்க அந்த ஃப்ரெண்ட்ஷிப் லெவல் வந்து அதிகரிக்கும். அப்போ அந்த மனஸ்தாபங்கள்லாம் சார்ட் அவுட் ஆகிடும் அப்படின்னு இருக்கு. ஸோ தனுசு ராசியில் இருக்கிறவங்களுக்கு லவ், மேரேஜ், ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். லவ் மேரேஜ் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னா இந்த பிப்ரவரி மந்த் கண்டிப்பாக நீங்கள் சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு இருக்குது. லவ் லைஃப்பில், மேரேஜ் லைஃப்பில் உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணால் நல்லது. அதை வந்து ஒரு திறந்த வெளி புத்தகம் மாதிரி திறந்து வச்சிட்டிங்கன்னா ஸோ அப்புறம் யார் வேணால் அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதனால் சீக்ரெட்ஸை வந்து மெயின்டைன் பண்ணணும். அண்ட் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள இடையில ஒரு சீக்ரெட் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த சீக்ரெட்ஸ் கண்டிப்பாக ரிவீல் ஆகும். என் பார்ட்னர் என்கிட்ட ஏதோ மறைக்கிறாங்க, என்ன அது மறைக்கிறாங்கன்னு தெரியல, எனக்கு வந்து சொல்ல மாட்றாங்க, ஒரே வந்து ரொம்ப ஒரு மாதிரி ட்ரிகரியாக இருக்குது, முடியல என்னால் அப்படின்லாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த சீக்ரெட்ஸ் வந்து ரிவீல் ஆகும். அண்ட் இன்னொன்று, அது மைனஸ் பார்க்கும்போது நீங்கள் உங்கள் பார்ட்னருக்கு மறைச்சி எதாவது செஞ்சுட்டு இருந்தாலும் அதுவும் அவங்களுக்கு ரிவீல் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்ட்னர்ஸ்குள்ளேயே இருக்கிற சீக்ரெட்ஸ் ரிவீல் ஆகும். அந்த ட அந்த சைட் பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய விஷயங்களை வெளியே சொல்லாமல் இருக்கிறது நல்லது, சீக்ரெட்ஸை மெயின்டைன் பண்ணுறது நல்லது. அப்படி நீங்கள் சொல்லும் போது அது தேவையில்லாமல் நீங்கள் யாருக்கிட்ட அதை சீக்ரெட்டாக சொல்கிறீங்களோ அது சீக்ரெட்டாக இருக்காது. ஸோ அது வெளியே ஸ்ப்ரெட் ஆகும். இந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும் அப்படின்னு இருக்குது.
So Dhanusu ராசியில் இருக்கிறவங்களுக்கு பணம், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் இந்த பிப்ரவரி மந்த் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய பணம், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லாவே இருக்கும். உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் நீங்கள் வந்து செயல்படுத்திக்கலாம். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கலாம். உங்களுடைய வீட்டில் இருக்கவங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கலாம். இந்த மாதம் நான் ஒரு விஷயம் வாங்கணும்னு நினைக்கிறேன், ஒரு நகை வாங்கணும்னு இருக்கிறேன், எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணலான்னு இருக்கிறேன், அதற்கான பணம் எனக்கு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக வரும். ஸோ ஃபுல்ஃபில்லாக இருக்கும். யாரையும் சார்ந்து இல்லாமல் இருப்பீங்க. என் ஹஸ்பண்ட் என்கிட்ட காசு தரணும், என் ஒய்ஃப் கொடுக்கணும், எங்கள் அம்மா அப்பா கொடுக்கணும், அவங்க கொடுத்தா தான் இதை வாங்க முடியும் அப்படிலாம் இல்லாமல் நீங்களே உங்கள் தேவைக்கான வருமானத்தை உருவாக்கிப்பீங்க. ஸோ கண்டிப்பாக அதற்கான முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் செஞ்சுக்கிறதுக்கான வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பணம், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல தனித்துவமாக சுதந்திரமாக செயல்படுவீங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்களே உருவாக்கிக்கிறதுக்கு பண வரவு உங்களுக்கு நல்ல விதமாக ஃபுல்ஃபில்லாக இருக்கும். கமிட்மெண்ட் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணுற அளவுக்கு பண வரவு இருக்கும் அப்படின்னு இருக்கு. தனுசு ராசியில இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது, ஸோ ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஒரு ஹை கோல் செட் பண்ணியிருக்கீங்கன்னா அதற்கான ஒரு டோர்ஸ் உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். நான் வந்து ஒரு மிகப்பெரிய ப்ரொஃபஷ்னலாக ஆகணும், மிகப்பெரிய எக்ஸ்பர்ட் ஆகணும், ஒரு டிபா எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கிட்டாலும் அதில் நான் வந்து எக்ஸ்பர்ட் ஆகணும், எக்ஸ்பர்ட் ப்ரொஃபஷ்னலாக ஆகணும், அந்த மாதிரியான விஷயங்கள் தான் எனக்கு வேணும். அதாவது பெரிய எய்ம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த எய்ம் உங்களுக்கு இருக்குன்னா அதற்கான டோர்ஸ் ஓப்பன் ஆகும், அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு க்ரியேட் ஆகும். அப்படி அப்படிலாம் எனக்கு பெரிய எய்ம்லாம் இல்லை, ஆக்சுவலாக என்னோட எய்ம் என்னன்னே தெரில அப்படின்னு இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் இதுதான் உங்களுடைய லட்சியம், இதுதான் உங்களுக்கு சூட்டபிளாக இருக்கும், இதுதான் உங்களுக்கு தேவையான ஒன்று அப்படின்றத யூனிவர்ஸ் உங்களுக்கு கரெக்டாக காட்டி கொடுத்துரும். ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் லைஃப்பில் எதை நோக்கி போகணும், உங்களோட லைஃப்பில் என்ன பெரிய விஷயத்தை அச்சீவ் பண்ண உங்களால் முடியும் அப்படின்றத யூனிவர்ஸ் காட்டி கொடுத்துரும். தனுசு ராசியில இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியில இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வளர்ச்சிக்கான மாதமாக இருக்கும். பெரியவங்களுக்கு நீங்கள் எதையாவது டெவலப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் உங்களால் டெவலப் பண்ண முடியும். ஸோ அதுலேயும் குறிப்பாக பெண்கள் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய குழந்தைகள் இருப்பாங்கள்ல, உங்களுக்கு அவங்களுக்கு எவ்வளோ வயசானாலும் உங்களுக்கு அவங்க குழந்தைங்க தானே. ஸோ அந்த சென்ஸில் சொல்லும் போது உங்களுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சி கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்தபடியே இருக்கும். நீங்கள் ஏதோ ஒன்று செய்யணும்னு நினைப்பீங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கு அவங்களுக்கு அதை செய்கிறதுக்கான ஒரு தெம்பும் அதற்கான ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜியும் உங்களுக்கு நிச்சயமாக கடவுள் கொடுப்பாரு. ஸோ இந்த மாதம் அதுவும் எஸ்பெஷலி பெண்கள் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், மற்ற மற்றபடி பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். நீங்கள் என்ன செய்ய நினைக்கிறீங்களோ அது நல்ல ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி போகிறத உங்களால் உணர முடியும். ஃபுல்ஃபில்லாக இருக்கும். உங்களுடைய எஸ்பெஷலி உங்களுடைய உடல் நலம் சீராக இருக்கிறத உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். நல்ல ஒரு மனபலம், தேகபலம் இது எல்லாமே உங்களுக்கு இருக்கும் இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸ்ல காட்டுது.
இந்த மாதம் எந்த முருகர் கோயிலுக்கு போனா இவங்களுக்கான பலன்களை எதிர்பார்க்கலாம்?
தனுசு ராசி உங்களுக்கான முருகர்.
ஸோ தனுசு ராசியில் இருக்கக்கூடியவங்க எந்த முருகர் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது பத்துமலை கந்தசாமி அப்படின்னு வருது. ஸோ எல்லாரும் வந்து மலேசியாவில் இருப்பீங்களா எனக்கு தெரியாது. சில பேரால் மலேசியா போய் முருகரை பார்க்க முடியும், பத்துமலைக்கு போயிட்டு வர முடியும். நிறைய பேர் வந்து மலேசியாவிலே இருக்கக்கூடியவங்க கூட இருப்பீங்க. ஸோ அங்கே இருக்கிறவங்க கந்தசாமியை பார்த்துருங்க. இங்கே இருக்கக்கூடியவங்க போக முடியாதவங்க இங்கே இருக்கக்கூடிய கந்தசாமியை பாருங்க. ஸோ அது இங்கே வந்து திருப்பூரில் கந்தசாமி கோயில் இருக்குது, சென்னையில் கந்தசாமி கோயில் இருக்குது. அந்த மாதிரி உங்கள் ஊர்களில் பக்கத்தில் இருக்கக்கூடிய கந்தசாமியாக இருக்கக்கூடிய முருகர் கோவிலுக்கு நீங்கள் கந்தசாமி மூலவராக இருக்கக்கூடிய முருகரை போய் தரிசனம் பண்ணுங்க. அந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வரணும். அங்கே போயிட்டு வரும்போது மட்டும்தான் உங்களுடைய இலக்கு என்னன்றது உங்களுக்கு தெரியும். அது எவ்வளோ தூரத்தில் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் உங்களால் அடைய முடியும்ன்ற ஒரு நம்பிக்கையும் உங்களுக்கு ஏற்படும். ஸோ நீங்கள் எங்கே போனாலும் முருகர் கூடவே இருக்காரு அப்படின்ற ஒரு தெம்பும் தைரியமும் உங்களை அழகாக வழி நடத்தி எடுத்துகிட்டு போகும். அடுத்தடுத்து முன்னேற்றத்தை நோக்கி வழி நடத்தி எடுத்துகிட்டு போகும். கண்டிப்பாக முருகரும் உங்களுக்கு வந்து கனவு ரூபத்திலேயோ ஏதோ ஒரு மனித ரூபத்திலேயோ உங்களுக்கு காட்சி தருவார். ஸோ கந்தசாமியை வந்து நீங்கள் வழிபடுங்க. கந்தசாமி மூலவர் எங்கே இருக்காங்களோ அந்த கோவிலுக்கு போகணும். அப் அதுதான் தனுசு ராசிக்காரர்கள் செய்ய வேண்டியது அப்படின்றது முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ தனுசு ராசி நீங்கள் ஓம் கந்தசுவாமியே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
மேம் ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து உங்களுடைய ராசிக்கான பலன்களை தெரிஞ்சுக்கொள்ள நீங்க இறைவாவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க.